கடந்த பிறவியின் தாக்கம் உங்கள் இப்போதைய வாழ்க்கையை எப்படி மாத்துதுன்னு நீங்க எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த 6 விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தா அது பூர்வ ஜென்ம தொடர்பின் விளைவுகளாக இருக்கலாம். வணக்கம். இந்த தலைப்புக்கேற்றாற் போல உங்க ஜாதகத்தை பார்க்காமலே உங்க கடந்த பிறவி தொடர்பு உங்க இப்போதைய வாழ்க்கையை எப்படி எல்லாம் பாதிக்குதுன்னு இப்போ பார்க்கலாம். அது ஒரு வியப்பான விஷயம்தான். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிற நிறைய சம்பவங்கள் ஏதோ ஒரு ஆழமான தொடர்பு அல்லது அமைப்போட இணைஞ்சுதான் இருக்கு. இந்த மாதிரி ஒழுங்குமுறைகளை நீங்க விரைவில் கண்டுபிடிச்சீங்கன்னா அதுவும் முக்கியமா எதிர்மறையான விஷயங்களை ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். கொஞ்சம் முயற்சி எடுத்து நடப்பதே ஆராய்ந்து உங்க வாழ்க்கையில நடந்த விஷயங்களை பத்தி ஆழ்ந்து யோசிச்சு பார்த்தால் அந்த பிரச்சனைகள் பெருசா விஸ்வரூபம் எடுக்காமே ஆரம்பத்திலேயே தடுக்க முடியும். சரி, இப்போ உங்க பூர்வ ஜென்ம தொடர்பு உங்க இப்போ உள்ள வாழ்க்கையை எப்படி பாதிக்குதுன்னு காட்டுற சில அடையாளங்கள் பார்க்கலாம். 1. திரும்ப திரும்ப வரும் பிரச்சனைகள். நீங்க எவ்வளவோ முயற்சி பண்ணியும் திரும்ப திரும்ப ஒரே சவால்களை கடக்க முடியாம சந்திச்சிட்டு இருக்கீங்களா? இது உங்க கடந்த பிறவியின் தொடர்பு நீங்க இன்னும் முடிக்காத வேலைன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு, நீங்க எவ்வளவோ பாடுபட்டாலும் உங்களோட நச்சு கலந்த உறவுகளை திரும்ப திரும்ப ஏமாற்றப்படுவது அல்லது காயப்படுவது. இல்லைன்னா நிறைய பேருக்கு வர மாதிரி பண சிக்கல்ல மாட்டிக்கிட்டு பணம் வந்தாலும் திரும்ப போய்விடும். இந்த சுழற்சியில் இருந்து வெளியவே வர முடியாம இருப்பது. இது எல்லாமே தீர்க்கப்படாத அந்த பிணைப்பின் அடையாளம்தான். 2. காரணமில்லாத பயமும் பலமான ஈர்ப்பும். சில நேரங்கள காரணமே இல்லாத பயங்கள் வரும். தண்ணியை பார்த்தால் பயப்படுவது, உயரத்தை பார்த்தால் பயப்படுவது, அல்லது சில இடங்களை பார்த்தால் வர பயம். இதெல்லாம் கடந்த பிறவியில ஏற்பட்ட தீர்க்கப்படாத அனுபவத்தால் இருக்கலாம். அதே மாதிரி சில பேரை பார்த்தா காரணமே இல்லாம ரொம்ப பிடிக்கும் அல்லது சுத்தமா பிடிக்காம போயிடும். இதுக்கு காரணம் வேற ஒரு பிறவியில அவங்க கூட உங்களுக்கு இருந்த பலமான பிணைப்பாயிருக்கலாம். முதல்ல பார்க்கிறப்போவே ரொம்ப வருஷமா தெரிஞ்ச மாதிரி ஒரு நெருக்கம் வர்றதுக்கு இதுவும் ஒரு பூர்வ ஜென்ம தொடர்புதான். 3. எதிர்பாராத பெரிய சம்பவங்கள் மற்றும் திடீர் இழப்புகள். உங்க வாழ்க்கையில பொருத்தமே இல்லாத ஒரு பெரிய மாற்றம் அல்லது சம்பவம் நடந்திருக்கா? எதிர்பாராத ஒரு பண வீழ்ச்சி வந்திருக்கலாம் அல்லது நம்பினவங்களே உங்களை துரோகம் பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க நினைக்காத ஒரு வகையில உங்க கடந்த பிறவி தொடர்பால் நடக்கிறதா இருக்கலாம். ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டு நல்லா போயிட்டு இருந்த வேலையிலேயோ அல்லது தொழிலையோ திடீர்னு ஒரு நஷ்டம் ஆகி ஏன் நடந்ததுன்னே தெரியாம குழம்பி போய் நிக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்றுதான்.
4. உறக்கங்கள் மற்றும் உள்ளுணர்வு. இன்னொரு அடையாளம் எதுன்னா திரும்ப திரும்ப வர உறக்கங்கள். சில இடங்கள், சில மனிதர்கள் அல்லது சில சூழ்நிலைகள் பத்தி ரொம்ப தெளிவா, உண்மையா இருக்கிற மாதிரி உறக்கம் வந்தா அது உங்க கடந்த பிறவி நினைவுகள் திரும்ப வெளிப்பாடாக இருக்கலாம். அது மட்டுமில்லாமல் சில பேரை பார்த்தாலோ அல்லது சில விஷயங்களை பத்தி பேசும்போதோ திடீர்னு ஒரு பலமான உள்ளுணர்வு வரும். இது நமக்கு ஏற்கனவே தெரியும் அல்லது இத நாம முன்னாடியே அனுபவிச்சிருக்கோங்கிற ஒரு உணர்வு உங்க பூர்வ ஜென்ம தொடர்பு உங்களை வழிகாட்டுதுன்னு சொல்லலாம். 5. கட்டுப்படுத்த முடியாத உணர்ச்சி வெளிப்பாடுகள். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்க அதிகமா பதிலளிக்க முடியாமல் இருக்கிறீர்களா? அல்லது எந்த காரணமும் இல்லாமல் ஒரு அதிகமான குற்ற உணர்வு அல்லது ஒரு ஆழமான அநீதி உணர்வு உங்களுக்கு வருதா? ஒரு உதாரணம், ஒரு சின்ன கருத்து சொன்னதுக்கு கூட யாரோ ஒருத்தங்க ரொம்ப அதிகப்படியான குற்ற உணர்வுல இருப்பாங்க. ஏதோ நாம கடந்த பிறவியில ரொம்ப பெரிய தப்பு செஞ்சிருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். இதுவும் ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பாக இருக்கலாம். 6. வாழ்க்கையின் நோக்கம் மற்றும் திறமைகள். கடைசியா, ரொம்ப சுலபமா, முயற்சியே இல்லாமல் உங்களுக்கு வர இயற்கையான திறமைகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது எல்லாமே உங்க கடந்த பிறவியில இருந்து உங்க கூட வந்த திறன்களாக இருக்கலாம். எடுத்துக்காட்டு, முறையான பயிற்சி இல்லாமல் ஒருத்தங்க ரொம்ப திறமை வாய்ந்த இசைக்கலைஞராக இருப்பாங்க. அவங்க அந்த திறன்களை கடந்த பிறவியிலேயே செதுக்கிருக்கலாம். அல்லது ஒரு குணப்படுத்துபவரா ஆகணும் அல்லது ஓவியர் ஆகணும்னு ஒரு பலமான ஈர்ப்பு இருக்கும். அது காரணமற்று இருக்கலாம். ஆனா அதுதான் உங்களோட பூர்வ ஜென்ம தொடர்பு உங்களோட நோக்கத்துக்கு உங்களை வழிகாட்டுதுன்னு அர்த்தம். இது வெறும் சில உதாரணங்கள்தான். திரும்ப திரும்ப நடக்கிற சம்பவங்கள் அல்லது தீவிரமான வாழ்க்கை நிகழ்வுகள் மாதிரி அடையாளங்களை சரியா ஆராய்ந்து பார்க்கலைன்னா அதை மாந்திரிகம் அல்லது தற்செயல்னு கூட தப்பா நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க இந்த அனுபவங்களை பத்தி ஆழமா யோசிச்சு இந்த ஒழுங்குமுறைகளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க இப்போதைய வாழ்க்கையை பாதிக்கும் உங்க பூர்வ ஜென்ம தொடர்புகளோட மறைக்கப்பட்ட பிணைப்புகளை உங்களால கண்டிப்பா வெளியெடுக்க முடியும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி நோட்டிபிகேஷன் பெல்லையும் பிரஸ் பண்ணி எங்களோட புது வீடியோக்கள் வந்ததும் உடனே தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.